தன்னுடைய கலாச்சாரத்தின் மீது பெருமிதம் கொள்ளும் தேசத்தால் மட்டுமே முன்னேற முடியும் என்பதை அடிப்படையாக கொண்டு சாலையோரங்களில் சுவர்களின் மீதும் சுரங்கப்பாதைகளிலும் மிக அழகான ஓவியங்கள் வரையப்பட்டு கலாச்சாரத்தை பிரபலப்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதை குறிப்பிட்டார். எடுத்துக்காட்டாக தில்லியில் பாரத் மண்டபத்தில் தேசம் முழுவதிலும் இருந்தும் அற்புதமான கலைப்படைப்புகள் இடம்பெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். கடந்த சில ஆண்டுகளாக வீடுகள் தோறும் மூவர்ண கொடி இயக்கம் வெற்றியடைந்து வருவதாகவும், அந்த வரிசையில் இந்த ஆண்டும் வீடுகளில் மூவண்ண கொடியோடு உங்களின் சுய புகைப்படத்தையும் சேர்த்து harghartiranga.com என்ற மின்னஞ்சலில் தரவேற்றம் செய்யுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முன்பாக கடிதங்கள் மற்றும் மைகவ் அல்லது நமோ செயலி வாயிலாக மக்கள் அளிக்கும் ஆலோசனைகளை தமது சுதந்திர தின உரையில் தெரிவிக்க விரும்புவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஜப்பான் சென்றடைந்தார். டோக்கியோ விமான நிலையத்தில் அந்நாட்டுக்கான இந்திய தூதர் CP George மற்றும் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பளித்தனர். ஜப்பான் வெளியுறவு அமைச்சர் யோகோ கமிகவாவின் அழைப்பை ஏற்று அந்நாடு சென்ற ஜெய்சங்கர் நாளை அங்கு நடைபெறும் குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் இந்தோ பசிபிக் பிராந்திய வணிக மேம்பாட்டிற்கான ஒத்துழைப்பு வழிமுறைகள் பற்றியும் விவாதிக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. நடப்பாண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு ஜூலை 22 முதல் 27ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு கலந்தாய்வு நடைபெற்றது. ஜூலை 22, 23 தேதிகளில் சிறப்பு பிரிவில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெற்றது. இதற்கு 710 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இந்த கலந்தாய்வு மூலம் 92 இடங்கள் நிரம்பின. இதனையடுத்து சிறப்பு பிரிவினருக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு 25ஆம் தேதி தொடங்கி சனிக்கிழமையான நேற்று நிறைவடைந்தது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி பொதுப்பிரிவு கலந்தாய்வு திங்கட்கிழமையான நாளை தொடங்குகிறது. செப்டம்பர் 3ஆம் தேதி வரை இந்த கலந்தாய்வு 3 சுற்றுகளாக நடத்தப்பட உள்ளது. கர்நாடகா, கேரள மாநிலங்களின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் KRS மற்றும் கபினி அணைகளின் நீர்த்திறப்பு காரணமாகவும் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து 1,55,000 கனஅடியாக உயர்ந்துள்ளது. 1,65,000 கனஅடி நீர் காவிரியில் வெளியேற்றப்படுகிறது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நீரின் வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கல் முழுவதும் அருவிகள் பாறைகள் தெரியாத அளவிற்கு வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் 14வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரம் உள்ள ஒகேனக்கல், ஊட்டமலை, ஆலம்பாடி, நாடார்கொட்டாய், நாகமரை, பண்ணவாடி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கைக்கு எதிரான முதல் T20 cricket போட்டியில் 43 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. கண்டியில் உள்ள பல்லகலே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து முதலில் களமிறங்கிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 213 ரன் எடுத்தது. இதையடுத்து 214 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய இலங்கை அணி 14 ஓவரிலேயே 170 ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இந்தியா 43 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதையடுத்து இந்தியா 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. பல்லகலே மைதானத்தில் இன்று நடைபெறும் இரண்டாவது ஆட்டம் இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது.